kovai மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் ரோந்து பீட் காவலர்களுக்கு ஸ்மார்ட் போன்கள் மற்றும் பிரத்யேக தொலைபேசி எண்கள் வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாநகர காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தர் காவலர்களுக்கு செல்போன்களையும் சிம் கார்டுகளையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
ஒரு 52 பீட் ஆஃபீஸர்ஸ் நியமனம் பண்ணோம். அது வந்து 3 ஷிஃப்டில் ஏபி ஷிஃப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து இந்த மாதம் வந்து ஒரு 7 பீட் எக்ஸ்ட்ரா போட்டு 59 பீட் ஆஃபீஸர்ஸ் இப்போது ஒர்க் பண்ணுறாங்க. அது போக 20 போலீஸ் ஸ்டேஷனுக்கு 20 patrol vehicles, 4 wheeler patrol vehicles operate ஆகிட்டு இருக்கு. சில பெரிய ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கக்கூடிய police station Thudiyalur, Saravanampatti, Singanallur, race course, Peelamedu, Kuniyamuthur போன்ற பகுதிகளுக்கு 2 பெட்ரோல் வாகனம் ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ 25 பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் வந்து kovai மாநகரத்தில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஆல்ரெடி ஒரு 30 பீட் ஆஃபீஸர்ஸ்க்கு ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருந்தோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சீஃப் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அது இல்லாத மிச்சம் இருக்கிற 29 பீட் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோனு, அதோட லிங்க் ஆனக்கூடிய ஒரு மொபைல், மேபி ஜியோ, வோடஃபோன், அந்த மாதிரி ஏர்டெல், அந்த மாதிரி மொபைல் நம்பர்ஸும் இப்போ அலாட் பண்ணுறோம். ஸோ ஆஸ் ஆஃப் now வந்து டயல் 100 வந்து அந்தந்த ஏரியாலேருந்து 100க்கு கால் பண்ணும்போது அது சென்னை கண்ட்ரோல் ரூம் போய் இங்கே கண்ட்ரோல் ரூம் வந்து நம்ம பீட் ஆஃபீஸர்ஸோட அந்த மொபைலுக்கு வருது. இது ஃபஸ்ட்டு சிஸ்டமாக இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம லோக்கலி ஒவ்வொரு நம்பர் கொடுத்ததுனால அந்த ஏரியா ஸ்பெசிஃபிக் ஏதாவது இன்ஃபர்மேஷன், ஏரியா ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ்னால் இந்த லோக்கல் நம்பர்ஸை வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி அந்த பீட் ஆஃபீஸர்ஸ் வந்து ஷிஃப்ட் மாறி போனால் கூட அந்த பீட்டுக்கு அந்த மொபைல் நம்பர் அப்படியே இருக்கும். ஸோ அதில் முக்கிய தகவல்கள்லாம் பதிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ பொதுமக்கள் வந்து அந்தந்த ஏரியாவில் எந்தெந்த பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கிறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த QR code scan பண்ணால் அந்த லிஸ்ட் வந்து பொதுமக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 100க்கு சப்போஸ் பிஸியாக இருக்குது அப்படின்னா டேரெக்டாக இந்த பீட் ஆஃபீஸர்ஸ்க்கு அவங்க அந்த நம்பரில் கூப்பிடலாம். அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்போதும் போல் எல்லா இடமும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. குனியமுத்தூரில் நேற்றுக்கு வந்து ரூட் மார்ச் பண்ணியிருக்கோம். Sensitive places, நான் சென்சிட்டிவ் பிளேசஸ், வழிபாட்டு தலங்கள், அந்த மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் பிக்கெட்ஸ் போஸ்ட் பண்ணப்படும். ஸோ 1ஆம் நாள், 3ஆம் நாள், 5ஆம் நாள் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஊர்வலங்களுக்கு ஆர்ஏஎஃப்பும் லாஸ்ட் டைம் யூஸ் பண்ண மாதிரி ஆர்ஏஎஃப்பும் யூஸ் பண்ணப்படும். அது போக எக்ஸ்ட்ரா 4 டிஎஸ்பி கம்பெனிஸ் வருது. ஸோ எல்லா இடங்கள்லையும் வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். 712 சிலைகள் லாஸ்ட் இயர் கொடுத்தது. இன்னும் இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு இன்னும் பெட்டிஷன்ஸு. அதை அதை ஃபைனலைஸ் பண்ணாதான் மொத்த சிலைகள் எவ்வளோன்னு தெரியும். லாஸ்ட் இயருக்கு ஈக்குவலாக தான் இந்த வருஷமும் சிலைகள் இருக்கு. 1800 காவலர்கள் பாதுகாப்பு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் முக்கியமான இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா இடத்துலையும் இந்த QR கோடு வந்து வச்சுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த ஃபோன் நம்பருங்கிறது இருக்கும். பப்ளிக் வந்து ஏதாவது ஒரு அவசரம் தேவைன்னா அந்த நம்பருக்கு கூட ஃபோன் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டமாக தான் வச்சுருக்கோம். ப்ளஸ் இவங்களோட லொக்கேஷன் GPS track ஆகிறதுனால இங்கே கண்ட்ரோல் ரூம்லேருந்து அவங்க ஈஸியாக வந்து எல்லா நம்பரையும் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அந்த பாயிண்ட் ஆஃப் டைமு எது வந்து பக்கத்தில் எந்த நம்பர் ஒரு 100 கால் அடித்தாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்குங்கிற விஷயமும் வந்து கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ்க்கு தெரிய வரும். CCTV cameras around 2000 லொக்கேஷனில் நம்ம இப்போ மேப் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது கார்பரேஷன்லேருந்து நமக்கு ஒரு ஸ்கீம் வருது, அது என்டையர் சிட்டியும் வந்து ஆப்டிக் ஃபைபர் கேபிளில் வந்து கனெக்ட் பண்ணுறது. ஸோ பப்ளிக்கோட கேமராஸு, அது போக போலீஸோட அட்வைஸில் பப்ளிக் போட்ட கேமராஸ், இது எல்லாத்தையுமே அந்த OFC கேபிள்லேயே பண்ணதுக்கப்புறம் இதில் அதில் கனெக்ட் பண்ணி நம்ம கண்ட்ரோல் ரூமில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இப்போ பண்ண போகிறோம். அதிலே நீங்கள் சொல்கிற ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இஷ்யூ இருந்துச்சுன்னா அது டிஸ்டர்ப்ட் ஆச்சுன்னா அது கண்ட்ரோல் ரூமில் அதை மானிட்டர் பண்ணுற மாதிரி வைக்கிறோம், இமீடியட்டாக அட்டன் பண்ணுற மாதிரி. அதை இப்போ உயிர் அமைப்பு வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்த அவினாசி பாலம் அது மாதிரி மற்ற ரோடு ஒர்க்ஸ் எல்லாம் நடக்கிறதுனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதில் இப்போது ஒரு 12 கேமரா அதில் பழைய கேமராலேருந்து எடுத்து அதையும் இப்போ வந்து நம்ம சிட்டிக்கு எந்த இடத்துல என்ட்ரி ஆகிறோமோ அதில் வந்து பிளேஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் இந்த அவினாசி மேம்பாலத்துலேயும் வந்து நமக்கு வந்து சிக்னல் ப்ரொவிஷனும் கேமரா ப்ரொவிஷனும் இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து extra ANPR cameras around 100 cameras நம்ம கேட்டோம். அதை கொஞ்சம் கண்காணித்து அதுக்கு என்ன ப்ராப்பர் அட்வைஸ் பண்ண சொல்லியிருக்கோம். நீங்கள் சொன்ன கருத்தை வந்து நம்ம திருப்பி ஃப்ளாஷ் பண்ணுறோம். பீட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாத்தையும் மானிட்டர்.